வணக்கம். ரியல் சாணக்கியர் என்பதை நிரூபித்த முதலமைச்சர் ஸ்டாலின் அதிர்ச்சியில் amithsha.
அதிர்ச்சி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக பணியாற்றி வருகிறார்.
அதேபோல்
போல் இந்த முறை எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகின்றன. அந்த வகையில் amithsha அவர்கள் டெல்லியில் இருந்து கொண்டே தொடர்ந்து தமிழக அரசியலில் பல்வேறு காய்களை நகர்த்தி வருகிறார்.
அந்த அதன்
ஒரு பகுதியாக அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்த எண்ணிய amithsha அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகிறார்.
அதாவது
அதாவது பிரிந்த அதிமுக தலைகளை எடப்பாடிக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்று டெல்லி முயன்று வருகிறது. அதிலும் edapadi palanisamy, o panneerselvam தரப்பை ஒன்றிணைக்க வேண்டும் என்று amithsha அவர்கள் நினைத்து வருகிறார்.
அதாவது
அதாவது amithsha அவர்கள் அதிமுக ஒன்றாக இருந்தால் அது பாஜக கூட்டணிக்கு உதவும் என்று கணக்கு போட்டார். ஆனால் இப்போது அந்த இணைப்பு கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக மாறிவிட்டது.
காரணம்
காரணம், கிட்டத்தட்ட ops அணியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடைத்தே விட்டார்.
ஏற்கனவே
ஏற்கனவே o panneerselvam அணியில் அவரையும் சேர்த்து 4 எம்எல்ஏக்கள் இருந்த நிலையில் மனோஜ் பாண்டியன் அண்மையில் திமுகவில் இணைந்தார்.
அப்போது
அப்போது அவரது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சரும் ஒரத்தநாடு எம்எல்ஏவுமான வைத்திலிங்கம் அவர்களும் நேற்றைய தினம் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்துவிட்டார்.
இதனால்
இதனால் கிட்டத்தட்ட ops கூடாரத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மொத்தமாக காலி செய்துவிட்டார். இதன் காரணமாக amithshaவின் மொத்த பிளானையும் சத்தமின்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முறியடித்து விட்டார்.
இதன் பொதுவாக
இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலங்களிலும் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் போது அரசியல் சாணக்கியத்தனத்தால் amithsha அவர்கள் பல்வேறு பிளான்களை போட்டு எப்படியாவது அந்த மாநிலத்தை பாஜக வசம் மாற்றிவிடுவார்.
தனது
அப்படி ஒரு திட்டத்தை தான் தற்போது தமிழ்நாட்டிலும் amithsha அவர்கள் நிறைவேற்றுவதற்காக கடந்த சில மாதங்களாகவே காய்களை நகர்த்தி வருகிறார்.
அப்படி ஆனால்
ஆனால் இன்னொரு பக்கம் சத்தமின்றி திமுகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தீவிரமாக காய் நகர்த்தி amithsha அவர்களது ஒவ்வொரு பிளானையும் முறியடித்து வருவது amithsha உள்ளிட்ட பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
amithsha
முக்கியமாக ops அணியிலிருந்து மட்டுமல்லாது அதிமுகவிலிருந்தும் பல்வேறு முக்கிய புள்ளிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தட்டி தூக்கியுள்ளார்.
இதுவும்
இதுவும் அதிமுக கூட்டணியை வலுப்படுத்த எண்ணிய amithsha அவர்களுக்கு பேரதிர்ச்சியாக அமைந்துள்ளது.
amithsha
amithsha அவர்களது பிளானை சத்தமே இன்றி முறியடித்து தான் ஒரு ரியல் சாணக்கியர் என்பதை நிரூபித்து காட்டிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.